நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளவங்கோடு இடைத்தேர்தலில் வென்ற தாரகை கத்பர்ட் நாளை காலை 11 மணிக்கு பதவியேற்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிப்பதை தொடர்ந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜூன் 24க்கு பதில் ஜூன் 20ஆம் தேதியே தொடங்கவுள்ளதாகவும் sabanayakar appavu கூறினார்.
வருகிற 24ஆம் தேதி காலை 10 மணிக்கு நம்முடைய தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற வளாக சட்டமன்ற மண்டபத்தில் நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தேன். இதற்கிடையில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்ததின் காரணமாக 24ஆம் தேதி நடைபெற இருந்த சட்டமன்ற கூட்டத்தொடரானது அதற்கு முன்கூட்டியே 20ஆம் தேதி ஜூன் மாதம், இந்த மாதம் 20ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு நாளை காலை 11 மணி அளவில் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்ற தாரகை கத்பர்ட் என்ற உறுப்பினர் காலை 11 மணிக்கு சட்டமன்ற பேரவைத் தலைவருடைய அறையில் பதவி பிரமாணம் நான் செய்து வைக்கின்றேன். 11:30 மணி அளவில் ரூல்ஸ் கமிட்டி மீட்டிங் என்னுடைய அறையிலேயே நடைபெறுகிறது. ரூல்ஸ் கமிட்டி கூட்டம் முடிவடைந்ததும் 12 மணி அளவில் பிஏசி பிசினஸ் அட்வைசரி கமிட்டி கூட்டம், அலுவல் ஆய்வுக்குழு கூடி 20ஆம் தேதி முதல் எத்தனை நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரை வைத்துக் கொள்ளலாம், மானிய எந்தெந்த தேதியில் எந்தெந்த மானிய கோரிக்கைகள் வைத்து விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு முடிவு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.